நமச்சிவாய வாழ்க, நாதன்தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க, கோகுலி ஆண்ட குருமனிதன் தாழ்வாழ்க, ஆகமமாகி நின்ற அன்னிப்பான் தாழ்வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க. அந்த இறைவனின் நமச்சிவாயத்தின் திருவடியை தொட்டு இந்த வீடியோ ஆரம்பிக்கிறேன். இப்போ ஆன்மீகத்தில் நமக்கு முக்கியமாக நம்ம இந்து சமயத்தில் நான் எது சார்ந்தோ அது சம்மந்தமாக தான் பேச முடியும். ஒரு சில சில நான் இப்போ சமீப காலமாக குழப்பங்கள் நமக்கு ஒரு சில என்ன செய்யறது, இந்த இளைஞர்கள் நிறைய விஷயங்கள் வருது. இதை பார்க்கும்போது இந்த வீடியோவில் தான் நான் பார்த்தேன். ஒன்றும் இல்லை, முக்கியமாக வந்து இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய வந்து டக்குன்னு பாப்புலர் ஆகக்கூடியது பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சில இந்த திடீர் அகோரிகள் திடீர்னு இந்த காக்கா வலிப்பு இந்த மாதிரி ஆடுறாங்க. ஆடி பார்த்தா பிரபலமாகறாங்க. அவங்கள பேட்டி எடுக்கிறதுக்கு பார்த்தா எக்கச்சக்கமாக அந்த யூடியூபர்ஸ் இதுவும் நிறைய பிடிக்கிறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப மனசுக்கு சங்கடமாக இருக்குது. என்ன காரணம், இது வந்து அவரை பேட்டி எடுக்கிறோன்னு நீங்கள் நம்மளோட ஸ்கோரை இம்ப்ரூவ் பண்ணுறோமோ இல்லையோ, மதத்தை இழிவுபடுத்துகிற மாதிரி இருக்கு. உண்மையை சொல்ல போனால் அப்படிதான் இருக்குது. என்ன காரணம்னா, முக்கியமாக நம்ம தமிழ்நாட்டில் சைவம் வைணவம் மட்டும்தான் ஓங்கி திளைத்து வளர்ந்த மதங்கள். அதுக்கப்புறம் பௌத்தம், சமணம் இதெல்லாம் வந்தது. அதுக்கப்புறம் கிறிஸ்தவம் அதெல்லாம் பின்னாடி பின்னாடி வந்தது. ஈவன் சோழர்கால வரலாற்று செப்பேட்டில் கூட பார்க்கலாம், கதைகளிலிருந்து பார்க்கலாம், எவ்வளோ பழமையானது சைவமும் வைணவமும். சைவம் வந்து எந்த உயிர்களையும் கொள்ளாதது, வைணவமும் அப்படிதான், உயிர் கொள்ளாமை தான் நம்மளோட முக்கியமானது. அதுக்கப்புறம் வந்து பௌத்தம் சமணம் அதெல்லாம் சொல்லுது. ஆனால் அந்த அகோரி மாதிரி, ஆனால் அகோரி இல்லை, நான் வந்து பலி கொடுக்குறேன், இந்த மாதிரி சொல்லக்கூடிய விஷயங்கள் ரொம்ப அருவருப்பானது. என்ன காரணம்னா, நமக்கு ஒவ்வாமை, நம்ம அந்த சமயத்தை சார்ந்தவங்க கிடையாது ஆக்சுவலாக. அதில் வந்து நான் அதை பார்த்தேன், நான் பிணம் சாப்பிட்டேன்னு சொல்லி இந்த பேட்டியெல்லாம் வர்றதை பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அகோரி அப்படிங்கிறது அது பெரிய தனி சப்ஜெக்ட், அதுக்கு மேலே வரும். அதை இங்கே வந்து அதை மேனிப்புலேட் பண்ணி அதை வச்சு இதை பண்ணி இதுக்கு பல மக்களை கன்ஃபியூஸ் பண்ணுறீங்க. இதை பார்க்குற குழந்தைகள் நினைப்பாங்க, இதுதான் பெட்ரோ அதான் பெட்ரோ. தயவுசெய்து கன்ஃபியூஸ் பண்ணுறவங்களுக்கு மத்தியில் ஊடகங்கள் நீங்கள் அதை சப்போர்ட் பண்ணி அதை திருப்பி திருப்பி வந்து ஒரு தப்பான விஷயத்தை நெஞ்சை பரப்பாதீங்க. இது என்னோட தாழ்மையான வேண்டுகோள். இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இந்த ஆன்மீக விஷயங்களில் ரொம்ப அதீத ஆர்வம் எடுத்து இன்றைக்கி என்ன நடக்குது, முக்கியமாக நம்ம பல கோயில்களில் ஈவன் பிரதோஷமே எடுத்துக்கோங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பிரதோஷம் வந்து பெரிய பிரபலம் கிடையாது. நீங்கள் பார்த்தா பிரதோஷம் நீங்கள் எவ்வளோ ரொம்ப எல்லா இடத்துலையும் மிகப்பெரிய கூட்டங்கள், ரொம்ப சந்தோஷம்தான். ஆன்மீகத்தில் வந்து அவ்வளோ தூரம் வந்து இம்ப்ரூவ் ஆயிருக்குது. ஆனால் அது நம்ம வந்து ஒரு சடங்காக செய்கிறோமா, பர்பஸாக செய்கிறோமா, ஆழ்ந்து செய்கிறோமா? அழகாக செய்கிறவங்கெல்லாம் வந்து ஆழ்ந்து செய்யலைன்னு நான் சொல்லலை. இதை நம்ம ஒரு கேள்விக்குறி வச்சுக்கிறோம் ஒன்று. ரெண்டாவது, இந்த பௌர்ணமி, அம்பா அந்த திருவண்ணாமலை போயிட்டு வந்தப்பா, பௌர்ணமி சுற்றி வந்தப்பா, நல்லது நல்லது. எதுக்குப்பா போகிறீங்க? கடன் தொல்லை தீந்துரும், வேலை வாய்ப்பு கிடைக்கும், அதாவது அடுத்து வந்து பிள்ளை கல்யாணம் நடக்கும், ஒரு பர்பஸ் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்த்தா ஒரு சில பேர் வந்து ஒரு காலார நடந்த மாதிரி ஆச்சு. இன்னும் ஒரு சில பேர் ஒரு படி மேலே போய் ஷூவை போட்டு ரன்னிங் போகிறது. இன்னும் ஒரு சில பேர் அதுக்கு மேலே போயிட்டு பக்கத்து மாநிலங்கள்லேருந்து அமைதியாக இருக்கக்கூடிய இடங்கள்ல வந்து கும்மி அடிக்கிறது, அதாவது இந்த இதை வச்சு குச்சிகள் வச்சு சவுண்டு சத்தம் பாட்டுகளோடு வந்து பண்ணுறது. எனக்கு தெரிஞ்ச இன்னொரு நண்பர் இருக்கார். எப்போ பார்த்தாலும் வந்து என்ன பண்ணுவார்னா அவர் இது கொடுப்பாரு. நான் அவரை குறை சொல்லல, அவர் செய்கிற காரியம் மிக மிக புனிதமான காரியம். அமாவாசைக்கும் பௌர்ணமிக்கும் அன்னதானம் பண்ணுவார். ஆனால் அந்த அன்னதானத்தில் அவர் போடும்போது அதில் வரக்கூடிய அந்த ஒரு கடுகடுப்பான சொற்களும் இதுவும் போட்டு அது ஒரு வீடியோவை போட்டு இந்த அன்னைக்கு அன்னதானம் பண்ணேன். இதெல்லாம் வந்து கொஞ்சம் ஆன்மீகத்துக்கு தள்ளி இருக்க மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங். இது நான் I may be wrong, please correct me if I'm wrong. நான் தப்பாக தான் கரெக்ட் பண்ணுவேன். ஏன்னா திரும்ப திரும்ப வலியுறுத்துறது அன்பை வலியுறுத்துறது, பொறுமையை வலியுறுத்துறது, உயிர்கள் மேலே கருணை, இதுதான் எல்லா மதமும் வலியுறுத்துறது. இந்த ஒரு கட்டத்தில் வந்து நம்ம வந்து கொஞ்சம் விளம்பர நோக்கம் வியாபார நோக்கமாக போயிட்டோமோ, இதெல்லாம் கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும். என்ன காரணம்னா, ஒரு சில மலைகள் உண்மையில வந்து அந்த காலத்தில் வந்து பல சித்தர்கள் வாழ்ந்த மலைகள் உண்டு. அது சதுரகிரி, வெள்ளி, நிறையா உண்டு இது மாதிரி. இப்போ சமீப காலமாக மக்கள், பக்தர்கள் மட்டுமல்ல இளைஞர்கள் சில வந்து பேக்கேஜ் டூர்ஸ் மாதிரி வந்து கூட்டு போகிறாங்க ட்ரக்கிங்க்கு. வெள்ளியங்கிரி, பர்வதமலை தப்பு இல்லை, ரொம்ப ரொம்ப அவசியம். அந்த காலத்தில் கூட்டு போனாங்க. நான் கூட சதுரகிரி வந்து 2-3 டைம் போயிருக்கேன் சின்ன வயதில். அதாவது என்னோட ஒரு 25, 26 வயது, 27 வயதில் போகும்போது அப்போ வந்து கூட்டம் கம்மின்னு வச்சுங்களேன். அது ஒரு மிகப்பெரிய ஒரு அமான விஷயம், ஒரு நல்ல ஒரு அருமையான அனுபவம், மிக மிக அருமையான அனுபவம். ஏன்னா அப்போல்லாம் பெரிய அளவு கூட்டம் இல்லை. இன்றைக்கி அதே சதுரகிரி பார்த்தீங்கன்னா எவ்வளோ கூட்டங்கன்னு உங்களுக்கு தெரியும், எவ்வளோ கட்டுப்பாடு விதிக்கிறாங்கன்னு தெரியும். இதுக்கெல்லாம் என்ன காரணம்? சரியா? அதாவது ஆன்மீகம் வந்து பெருகிடுச்சா, அல்லது வந்து எதிர்பார்ப்புகள் பெருகிடுச்சா, ஆசைகள் பெருகிடுச்சா, மக்களோட துன்பங்கள் அதிகமாயிடுச்சா, அதனால வர்றாங்களா? இதெல்லாம் கேள்விக்குறி. போய் பாருங்க எதுக்காக போகிறோம். இங்கே இந்த பாயிண்ட் எதுக்கு சொல்ல வரேன்னா, இந்த மலை ஏற்றம்ங்கிறது எதுக்காக நம்ம கொண்டு வந்தோம் அந்த காலத்தில்? முதல்ல ஒரு கொஷின், அதுக்கு நான் பின்னாடி வரேன். ஆனால் அந்த மலை ஏறும்போது இப்போ சமீபத்தில் வெள்ளியங்கிரியில் ஒரு 2 இளைஞர்கள் 36, 35 வயசில், இன்னும் 20, இன்னும் கொஞ்சம் கம்மியான வயசில் மேலே ஏறும்போது 5வது மலை 6வது மலையில் மூச்சு திணறல உயிரை விட்டுருக்காங்க. இது ஒரு பாயிண்ட். கொல்லிமலை நான் போகும்போதே கேள்விப்பட்டிருக்கேன், ஒருத்தர் கீழேருந்து மேலே ஏறும்போது உயிரை விட்டுருக்காரு, ஒருத்தர் நிறைய பேர் இந்த மாதிரி. இது பர்வதமலை சொல்ல வேண்டாம், மிகவும் கடினமான மலை. இதையெல்லாம் பார்க்கும்போது எனக்கு என்ன ஒன்று சொல்ல வேண்டியிருக்குன்னா, அது நான் சொல்லலை, ஏன்னா நான் திருப்பி இந்த படத்தை சொல்கிற மாதிரி ஜென்ரு இதில் அர்ஜுனோட ஒரு படம் வரும், முதல் ஒன்று சொல்கிற மாதிரி என்னையே அரசியல் பண்ண வச்சிட்டிங்கிற மாதிரி. இப்போ நான் சொல்லலை, அந்த நமச்சிவாயம் என் நாவிலேருந்து சொல்கிறதா வச்சுப்போமே, அவர் சொல்கிறாருன்னு வச்சுக்கோங்க.
எந்த ஒரு கடவுளும் என்னை கஷ்டப்பட்டு உடல் வருத்தி உண்மையில நீ உடம்பு சரியில்லாமல் இருந்து உடம்பு ஃபிட்னஸ் இல்லாமல் என்னை தேடி வரேன்னு யாரும் சொல்லலை. இன்னொரு விஷயம் என்னென்னா வந்து இதில் அடிக்கடி சொல்கிற மாதிரி எல்லா அயோக்கியத்தனத்தையும் பண்ணிவிட்டு எல்லா கெட்டதையும் பண்ணிவிட்டு போகிற வரைக்கும் நம்ம குடிச்சு கும்மாளம் விட்டு சிகரெட் குடிச்சிட்டு மது அருந்து விட்டு திரும்பி நெக்ஸ்ட் டே வந்து எல்லாத்தையும் நம்ம சரி பண்ணிவிட்டு மூணாவது நாள் ஏறுறது, இந்த மாதிரி ப்ராக்டிஸ் அவர் எதிர்பார்க்கல. பயபக்தியோடு அந்த காலத்தில் மலை ஏறினாங்க 40 நாள் விரதம். எதுக்கு அந்த விரதம்னா அந்த உடம்பு ஃபிட்னஸ் தயார் பண்ணுறதுக்கு. அது இல்லாமல் ஃபிட்னஸ் ரியலி நமக்கு இருக்கா இல்லையான்னு பார்த்துட்டு இந்த ஃபிட்னஸ் இல்லாமல் நீங்கள் ஏறி அங்கே வர்றதுக்கு கடவுளாகி அவர் பொறுப்பு இல்லை. சரியா? தயவு செய்து அப்படி போகிறதுங்கிறத முதல்ல அவாய்ட் பண்ணுறது நல்லது. முதல்ல ஃபஸ்ட்டு நீங்கள் மலை ஏறணும், அதுக்கு முதல்ல நீங்கள் ப்ரிப்பேர் ஆகிக்கணும். மலை ஏற்றம் எதுக்கு முதல்ல புரிஞ்சுக்கோங்க. மலை ஏற்றம் நீங்கள் மலை ஏறும்போது என்ன நடக்குது? ஃபஸ்ட்டு நார்மலாக இருக்கக்கூடிய உங்களோட சக்ராஸ், அந்த எல்லா சக்ராஸ் ஆக்டிவேட் ஆகுது சர சர சரன்னு. அந்த சக்ராஸ் ஆக்டிவேட் ஆகும்போது ஏதோ நீங்கள் அச்சீவ் பண்ண ஒரு ஃபீலிங் கிடைக்குது, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. அந்த ஃபைனலாக அந்த ஃபீலிங் is nothing but என்ன ஆச்சு, கடவுள் தான், கடவுள் தன்மை தான். எண்ட் ஆஃப் the டே ஃபீலிங்னா நான் வந்து குறைச்சி மதிப்பிடலை. எண்ட் ஆஃப் the day blossom எங்கே மலருது, கடவுள் தன்மைக்கு தான் போகுது. ஸோ அது ரொம்ப அவசியம். ஆனால் அதுக்கு ஃபிட்னஸ் இல்லாமல் சும்மா ஜாலியாக நான் போயிட்டு வரேன், நான் ட்ரெக்கிங் போகிறேன், ஃப்ரெண்ட்ஸோட போகிறேன், இது வந்து நான் it's like dopamine, ஒரு அச்சீவ்மெண்ட் மாதிரி. அச்சீவ்மெண்ட் ஹார்மோன் என்ன பண்ணோம், அச்சீவ் பண்ணேன், ஒரு ஸ்டேட்டஸ் போடுறது, நான் வெள்ளியங்கிரி போயிட்டேன், நான் பர்வதமலை போயிட்டேன், நான் வந்து சபரிமலை போயிட்டுருக்கேன். சபரிமலையுமே வந்து இது தவறாக சில பேர் எடுத்துக்கிட்டாலும் தப்பாக நான் நினைக்க போகிறதில்ல. என்ன காரணம், சாஸ்தாவை நாளைக்கு சாஸ்தாவோட பிறந்தநாள், அவர் அருளையும் அவர்கிட்ட மனமாற வேண்டிட்டு சொல்கிறேன். நான் இது வரைக்கும் சபரிமலை ஒரு டைம் கூட போனதில்லை, போகணும்னு ஆசைப்பட்றேன், பார்ப்போம். அந்த சபரிமலை போகிறது எல்லாம் வந்து அது வந்து ஒரு விருப்பங்கிறத விட ஒரு பெருமை நீங்கள் என்னைக்கு சொல்கிறோமோ பர்பஸ் அங்கே ஆகிடுது. அங்கே போய் ஒரு 16 மணி நேரம், 12 மணி நேரம், 15 மணி நேரம் சபரிமலையில் நீங்கள் காற்று கிடந்து அதில் வந்து ஒரு சில பேர் முடியுது, ஒரு சில பேர் இறந்தும் போகிறாங்க, நிறைய வந்து சிக்காய் வர்றாங்க. இப்படி எந்த ஒரு கடவுளும் நம்ம உடம்பை ரொம்ப வருத்தி மனதை வருத்தி உயிரை பலியிடும் அளவுக்கு எதிர்பார்ப்பது இல்லை. இதுதான் ஒரு சாராம்சம். ரெண்டாவது நான் சொல்ல வந்தது, சைவ சமயம் வைணவ சமயம் உயிர் பலி கேட்காததான் நம்மளோட தொன்மையான கலாச்சாரம், மற்ற எந்த கலாச்சாரமும் இல்லை. இது சம்மந்தமாக நம்ம நிறைய பேசிக்கிட்டே போகலாம். ஆனால் நான் இது சம்மந்தமாக பேசுறத இந்த இதோட உங்களோட சிந்தனை விட்டுட்டு என்னன்னா, இந்த மாதிரி ஒரு சில நமது சமுதாயத்தில் நடக்கக்கூடிய மூட நம்பிக்கைகள் நான் என்ன சொல்றேன்னா, அறிவியல்லையும் ஆன்மீகத்தில் புகுத்தணும், ஆராய்ந்து பார்க்கணும். இது உண்மையில தேவையா இல்லையா? எஸ், டெஃபினட்டாக ரெண்டுக்கும் பக்கம் பக்கம் தான். நம்ம கடவுள் உண்டா, நிச்சயம் உண்டு. ஆனால் அதை வந்து பகுத்து ஆராய்ந்து நம்ம போகணும். போகும்போது உடம்பு ஃபிட்னஸ் வச்சுக்கலாம், மேலே ஏறி கடைசியில் பார்த்தா போயிட்டு கடவுளே இல்லைன்னு தூக்கி வீட்டில் இருக்க அம்புடு இதையும் போட்டா சாமி போட்டாயும் கடாயில் போடுறதை விட கடவுள் இருக்காருன்னு நம்பி தேர்ந்தெடுத்து பொறுமையாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வைக்கிறது நல்லதுன்னு என்னோட நினப்பு. ஸோ எல்லாம் நல்லதாக நடக்கட்டும். நம சிவாய வாழ்க.